தேனி தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் குரும்பா கவுண்டர் மக்கள் முன்னேற்ற சங்க செயல்வீரர் கூட்டம் மற்றும் கிருஷ்ண பக்தர் 525வது ஜெயந்தி விழா 7ஆம் தேதி காலை 11 மணி முதல் நடைபெற்றது. தேனி மாவட்ட குரும்பா கவுண்டர் இன மக்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் மாவட்ட செயல்வீரர் கூட்டம் மற்றும் கிருஷ்ண பக்தர் கனகதாசரின் 525வது ஜெயந்தி விழா தேனி தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு டான்பெட் முன்னாள் மாநில தலைவர் எல்லப்பட்டி முருகன் தலைமை வகித்தார். தர்மா பவுண்டேஷன் இயக்குனர் ரவி முன்னிலை வகித்தார். ஆடு வளர்ப்பு பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய இயக்குனர் வனக்குழு முருகன் வரவேற்றார். இதில் அகில இந்திய பழங்குடியினர் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் விஜயன் பார்த்தசாரதி சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக குரும்பா சமுதாயத்தின் ஆன்மீக குலகுரு கிருஷ்ண பக்தர் கனகதாசரின் 525வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தனர். கூட்டத்தில் தமிழ்நாடு குறும்பர் பழங்குடியின முன்னேற்ற சங்க மாநில தலைவர் உதகை செங்குட்டுவன், ராசிங்காபுரம் அழகர்ராஜா, அரசு ஒப்பந்ததாரர் பாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மணிகண்டன், மகளிர் குழுவைச் சேர்ந்த ராம்ஜி ஸ்ரீ ஆனந்த சாய் அன்னதான சேவை இயக்குனர் விஜயலட்சுமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீரலட்சுமி செல்வம் உள்ளிட்ட பல சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட குரும்பா கவுண்டர் இன மக்கள் சமுதாயம் சார்பில் வீரபாண்டியில் ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் அருகில் திருமண மண்டபம் கட்ட வேண்டும் என்றும், தேனி மாவட்டத்தில் உள்ள 62 கிராம குரும்பா சமுதாய மக்களின் ஆதரவுடன் சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும், குரும்பா கவுண்டர் சமுதாயத்தில் அரசியலில் முழு உரிமை பெறுதல் வேண்டும் என்றும், தேனி மாவட்டத்தில் கம்பளி நெசவு கூட்டுறவு சங்கத்தை செயல்படுத்த அரசுக்கு கோரிக்கை வைத்து வலியுறுத்த வேண்டும் என்றும், குரும்பா கவுண்டர் இன மக்களுக்கு வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் மண்டபப்படிதாரருக்கான முன்னுரிமை பெறுதல் வேண்டும், வருகின்ற சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் குரும்பா கவுண்டர் இன மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பளிக்கும் கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பதாக உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் தேனி மாவட்ட குறும்பர் முன்னேற்ற சங்கத்தின் மூலமாக நடத்தப்படும் இந்த செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் கனகதாசர் ஜெயந்தி விழா கூட்டத்தில் நமது திரளான குறும்பர் இன மக்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம். ஆக இந்த கூட்டத்தில் நாம் குறும்பர் இன மக்கள், அதாவது நமது குறும்பர் இன மக்கள் வரலாறு மற்றும் நமது குறும்பர் கனகதாசருடைய ஜெயந்தி விழாவை கொண்டாடும் விதமாக நாம் இங்கு அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த குறும்பர் இன மக்கள் தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் ஆடு மேய்க்கும் தொழிலிலும் பல தொழிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த நமது மக்கள் அனைவரும் அரசாங்கத்திடம் நாம் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நமது குறும்பர் இன மக்கள் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். எம்பிசியிலும் எஸ்டி குறும்பன்ஸ் என்றும் ஆகியவை அனைத்தும் ஒன்றாக இணைத்து ஒரே பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று, பழங்குடி பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் ஊடகத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது குறும்பர் இன மக்கள் அரசியலில் யாரும் நமக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கவில்லை. அந்த ஒரு வாய்ப்பை அனைத்து கட்சிகளும் அளிக்காமல் நமக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். ஆக நம் குறும்பர் இன மக்கள் விழித்தெழ வேண்டும், அவர்கள் எழுச்சி எழ வேண்டும் என்ற காரணத்தினால் நாம் இங்கெல்லாம் கூடியிருக்கிறோம். இதை அனைத்து கட்சிகளும் குறும்பர் இன மக்களை ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை தர வேண்டும் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். சமூக மக்கள் அரசியலில் காலங்காலமாக புறக்கணிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள். இதை இனிமேலாவது அவர்கள் தவிர்த்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதற்கு நாங்கள் ஆதரவு சங்கத்தின் மூலமாகவும் மக்கள் மூலமாகவும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை காலங்காலமாக நாம் வெறும் ஓட்டு வங்கிகளாக நம்மளை பயன்படுத்தி விட்டார்கள். அந்த நிலை மாறும். யார் எங்களுக்கு ஆதரவு, எங்கள் மக்களுக்கு குரல் கொடுக்கிறார்களோ, எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு வாய்ப்பை, ஒரு எம்பி வாய்ப்பை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் இந்த மக்கள் அனைத்து விதமான சப்போர்ட்டை நாம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி.